ஆமா ஆவுடை, என்னோட பூஜை முழுமையா நடக்கல. எல்லாம் கை கூடி கனிஞ்சு வரப்போ ஏதோ ஒரு சக்தி அதை தடுத்துடுச்சு. துர்காவை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்க போற நேரத்துல இந்த இடமே குலுங்கி அலங்கோலம் ஆயிடுச்சு. உணர முடியாத ஒரு பெரும் சக்தி சகலத்தையும் நலக்குலைய வச்சிடுச்சு. ஆவுடை, அந்த துர்கா சாதாரண மனுஷன் இல்ல.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? அந்த துர்கா அப்படின்னா சாதாரண மனுஷியே இல்லையா? அப்போ பேயா இல்ல பூதம்மா?
இல்ல ஜனா, அவ என்ன தன்மை கொண்டவன்னு என்னால கணிக்க முடியல.
ஐயா, ஒருவேளை துர்கா செத்து போய் ஆவியா வந்திருப்பாளோ?
இல்ல, அப்படி வந்திருந்தா என் தாய் காளி எனக்கு காட்டி கொடுத்திருப்பா. இது அதுவும் இல்ல, அதுக்கும் மேல என்னவோ.
நாளும் தெரிஞ்சு நீங்களே இப்படி சொன்னா எப்படி? அப்போ அவளுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் தான் என்ன?
ஆவுடை, அந்த துர்கா மாயமந்திரம் படிச்சுட்டு குட்டிச்சாத்தான் வேலைகளை செஞ்சு விளையாட்டு காட்டுற மாதிரி தெரியுது. என்னோட ஆருடம் சரியா இருந்தா ஒரு வேளை அவ அவட்டையா கூட இருக்கலாம்.
அவட்டையா? அப்படின்னா?
துர்மரணத்தால சாகுறவங்க கெட்ட நேரத்துல செத்தாங்கன்னா அத கருப்புன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு விதிக்கப்பட்ட மரண நேரம் வர்ற வரைக்கும் அவங்க ஆவியாவும் இல்லாம ஆன்மாவாவும் இல்லாம ரெண்டும் கெட்ட நிலையில அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுங்களுக்கு பேரு தான் அவட்டை.
என்ன சாமி என்னென்னமோ சொல்றீங்க? அப்படின்னா அந்த துர்கா கெட்ட நேரத்துல செத்துட்டாளா?
அவ அவட்டையா இருக்கலாங்கிறது என்னோட யூகம்தான். அத எனக்கு என் தாய் காளி சொன்னாதான் நான் நம்புவேன். அது வரைக்கும் என்னால எதையும் உறுதியா சொல்ல முடியாது.
அதெல்லாம் சரிங்கய்யா. அப்ப துர்கா அழிக்கிறதுக்கு என்னதான் வழி?
ஆவுடை, பல நேரங்கள் அவசரத்தை விட அமைதி பலமானது. ஒருவேளை வந்திருக்கிறது அவட்டையா இருந்தா நம்மள மாதிரி மனுஷங்களை விட அது பல மடங்கு சக்தி கொண்டதா இருக்கும்.
நம்மள மாதிரி மனுஷங்க மோதி அதை நிச்சயமா ஜெயிக்கவே முடியாது.
அப்போ
பயப்படாத ஆவுடை. இயற்கையோட படைப்புல எல்லாத்துக்கும் தீர்வு இருக்கு. அந்த அவட்டைக்கு சமாதி கட்ட நிச்சயமா ஒரு தீர்வு இருக்கு.
என்ன வழி, என்ன வழி சாமி?
அவ என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா அவளை விட பத்து மடங்கு பலம் கொண்ட சக்தியை உருவாக்கி அவளை அழிக்க முடியும்.
ஆ.